என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
நான் துரோகி இல்லை, துரோகியினுடைய மொத்த உருவமே திரு அண்ணாமலை தான்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து 4 சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட.
அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
மச்சான் பேசுறேன், என்னடா தப்பா பேசிவிட்டேன் நானு? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு? என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு?
வந்துடுறமா, கவலைப்படாதம்மா. 20
வருவ வருவ, கட்டாயம் வருவ, தீரா பகைய தீர்த்துட்டு போவ.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இது நம்ம ஆட்சிங்க, மக்கள் ஆட்சி, உங்க ஆட்சி.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும்? பைத்தியம்.
நீங்க என்ன என்றீங்களோ அதை நடைமுறைப்படுத்துவது எங்களோட வேலை.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும். நல்லா
திமுக மாதிரி திமுக குடும்பத்துக்கு இந்த கட்சி இல்ல, திமுக குடும்பத்துக்கு இந்த அரசாங்கம் இல்ல, மக்களுக்காக இருக்கின்ற அரசாங்கம், மக்களுக்காக இருக்கின்ற கட்சி என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கல? மக்கள் கேட்கிறாங்க, மக்களை ஏமாந்துறாதீங்க.
எல்லாம் உங்க நன்மைக்கு தானே சொல்றேன்.
எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவரும் கிளம்பி இருக்கிறார். என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டு உரிமைகளை நான் காப்பாத்த போறேன் அப்படின்றாரு.
ஐயோ ஐயோ,
இத சொன்னா நம்மள விட்டுருங்க, அதிமுக நம்ப மாட்டான். மக்கள் எப்படி நம்புவாங்க?
டேய், நான் யாருன்னு என் பெருமை என் வாயால சொல்லக்கூடாது, ஊர் உலகத்துல சொல்லுவாங்க, கேட்டு தெரிஞ்சு.
கடந்த 10 வருடங்களாக தமிழ்நாட்டுடைய உரிமைகள் அத்தனையும் பாஜக அடகு வச்சு இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி.
நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
தெரிஞ்சா
அசிங்கமா.
நாங்கள் உங்களை போல டெல்லிக்கு திருட்டுத்தனமாக சென்று அமித்ஷாவுடைய வீட்டு கதவையோ அல்ல கமலாலத்துடைய வீட்டு கதவையோ தட்டவில்லை.
நீங்க சொன்ன சரிதானே? நீங்க சொன்ன சரிதான். நல்லா ஆகட்டும், பாத்துக்கலாம். நானு ஆகட்டும் சாமி, ஆகட்டும். எங்கிட்டு வழி
பாருங்க, தண்ணி வரி கட்டினா தான் 100 நாள் வேலை திட்டமா. கொடுப்பது 100, புடுங்கிறது 2000.
பச்சை போய் பேசுறேன்.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை. மக்களோட ஆட்சி அகற்றப்பட வேண்டும்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
மக்களோட ஆட்சி அகற்றப்பட வேண்டும்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
அமுகு டுமுகு அமால் டுமால்.